வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்மளோட SK Astrology ஆன்மீக நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, விநாயகருக்கும் துளசிக்கும் என்னதான் பிரச்சனை, விநாயகருக்கு ஏன் துளசி வச்சு நம்ம அர்ச்சனை பண்றது இல்ல, ஏன் விநாயகருக்கு இடத்துல துளசி நம்ம இருக்கிறது இல்ல நம்ம பார்ப்போங்க. இந்த விநாயகருக்கு துளசி வந்து காதலை தெரிவிச்சாங்கிற உண்மை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது எனக்கு தெரியாது. இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது அந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இது அதுக்காக நீ பண்ணிட்டு ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் திரும்ப சொல்றேன் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேறு எதுவும் ஜாதக கோளாறுகளுக்கு தீர்வுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துட்டு நம்ம எஸ்கே பண்ண கான்டெக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி பாத்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா ஜாதகம் பாரு வரக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர் தான் தவிர உங்க சுய ஜாதகத்தை என்ன இருக்குமோ அது மட்டும் தான் சொல்லுமே தவிர, அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன அங்க ஜாதகத்தில் இருக்கோ அது மட்டும் தான் சொல்லணும். எக்ஸ்ட்ரா பில்டப் எதுவுமே இருக்காது. உங்க இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. எப்ப வாங்க, விநாயகருக்கு துளசி ஏன் காதலை தெரிவிச்சாங்க, இதனால துளசி ஏன் சபிக்கப்பட்டாங்க, இதனால வந்து விநாயகருக்கு என்ன சாபம் கிடைச்சிச்சு, துளசி ஏன் விநாயகர் கூட இருக்கிறது இல்லைன்னு நம்ம பார்ப்போங்க. இந்த துளசிங்கிறவங்க பாத்தீங்கன்னா பேரழகு மிக்க பெண். இந்த பேரழகு மிக்க பெண் பாத்தீங்கன்னா யம தர்மனுடைய மகள், மரணத்தை அளிக்கக்கூடிய அந்த மரண தேவன் அழைக்கக்கூடிய அந்த யமனோட மகள் இந்த துளசிங்க. இந்த துளசி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷ்ணு பக்தை. இந்த விஷ்ணு பக்தையான அந்த துளசி என்ன பண்றாங்கன்னா தினமும் அதிகாலையில கங்கை நதியில போய் நீராடி அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு ஆலயத்துல போயிட்டு அந்த விஷ்ணு பகவானை வந்து வழிபாடு பண்றது அவங்களோட வழக்கமா வச்சுட்டு வர்றாங்க. அப்படி வழிபாடு பண்ண ஒரு நாள் போகும்போது அந்த கங்கை நதியில போய் நீராடுறாங்க. நீராடி பார்க்கும்போது அருகாமையில ஒரு சத்தம் கேட்குது, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அந்த ஒரு பிரணவ மந்திரம் கேட்குது. என்ன பண்றாங்க, அந்த மந்திர சொல்லானது அந்த அம்மாவை அப்படியே கவர்ந்து இழுக்குது. அங்க வந்து பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு தேஜஸான ஒரு நண்பர் அமர்ந்து அங்க வந்து தியானத்துல இருக்க. அந்த தேஜஸை பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு வந்து ஆசை வந்தது, நம்ம இவர் திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்க போறாங்க. கேட்க போகும்போது அவர் வந்து தியானத்துல இருக்காரு இல்லையா, சிவனை நோக்கி ஓம் நம சிவாய ஓம் நம அந்த பிரணவ மந்திரமும் அந்த அம்மாவை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. அதே மாதிரி தேஜஸ்ல வந்து மயங்கிய அந்த பெண் என்ன பண்றாங்க, நம்ம கணபதின்னு சொல்லக்கூடிய பிள்ளையார்கிட்ட போயிட்டு தன் காதலை வெளிப்படுத்துறாங்க. தன் காதலை வெளிப்படுத்தும் போது அதுக்கு விநாயகர் வந்து சற்றும் கோபம் படாம சற்றும் முகம் சுளிக்காமல் அந்த அம்மா கிட்ட சொல்லக்கூடிய அந்த காதலை வந்து ஏற்க மறுக்கிறார். ஏற்க மறுக்கும் போது அந்த துளசி கேக்குறாங்க, சரி பிள்ளையாரப்பா, என் காதலை நீ ஏற்க மறுக்கிறது என்ன காரணம்னு சொல்லு, என்கிட்ட என்ன குறைய நீ கண்டன்னு கேக்குறாங்க. அப்போ அதுக்கு புன்னகையோட இந்த பிள்ளையார் சொல்றாரு, என் அப்பாவாகிய சிவபெருமானுக்கு எப்படி பார்வதி அம்மா நல்ல துணையாக இருந்து வாழ்க்கை நடத்திக்கிட்டு வர்றாங்களோ அதே மாதிரி எங்க அம்மாவை போலவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெண்ணைத்தான் நான் வந்து திருமணம் பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த துளசி என்ன பண்றாங்க, ஆஹா நம்ம அவர் தப்பா நினைச்சிட்டாரு போல, அதாவது என்னோட உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க தெரியாத ஓன்ட்டு நான் வந்து காதல சொன்னேன் பாருன்ட்டு என்ன பண்றேன், முழுமையான கோபத்தில் உச்சிக்கே போயிடுறாங்க. உச்சிக்கே போனது அம்மா இவருக்கு சாபம் கொடுக்க துணிகிறாங்க. என்ன சாபம் சொல்றாங்கன்னா, பிள்ளையாரப்பா உனக்கு முற்றிலும் எதிராக செயல்படக்கூடிய பெண்ணே உனக்கு வாழ்க்கை துணையா அமைவாங்கன்னு சொல்றாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத பிள்ளை என்ன சொல்றாருன்னா, இவர் செம்ம கோபத்துக்கு போயிடுறார். செம்ம கோபத்துக்கு போனோம் என்ன சொல்றாருன்னா, ஏய் துளசி, நீ வந்து அரக்கனையே திருமணம் செய்து கொள்வாய்ன்றார். உன் வாழ்க்கையில நீ ஒரு கொடிய அரக்கனை திருமணம் செஞ்சு நீ என்னென்ன கஷ்டம் அனுபவிக்கணுமோ அத்தனை கஷ்டத்தை நீ அனுபவிப்பாயாக சொன்னோன்னே இந்த அம்மா தன்னோட தவற உணர்றாங்க. இந்த சாபத்தோட பின் விளைய உணர்றாங்க. உணர்ந்தோடனே பெண் இல்லையா, உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கண்ணீர் விட்டு மல்லாடுறாங்க. வேணாதப்பா, என்னை மன்னிச்சிருப்பா பிள்ளையாரப்பா, நான் ஏதோ நான் சொல்லிட்டேன், எனக்கு சாப விமோச்சனம் வேணுங்கும் போது பெண்ணோட அழுகையை பார்த்து விநாயகருக்கு மனசு கேட்கல. சரின்னு சாபத்தை விமோச்சனம் கொடுக்குற. சரிப்பா, நீ வந்து அடுத்த பிறவியில உன்னுடைய மிக விருப்பமான அந்த பெருமாள் அந்த விஷ்ணுவுக்கு உன்னை வச்சு பூஜிக்கிற அளவுக்கு நீ வந்து துளசியாக அந்த பூஜிக்கக்கூடிய, பூஜை செய்யக்கூடிய, அர்ச்சிக்கக்கூடிய பொருளா நீ மாறுவாயாக. நீ எப்பவுமே உன் அந்த பக்தியில் மிஞ்சி அந்த விஷ்ணுவோட கழுத்துல நீ எப்பவுமே இருப்பாப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால இந்த சாபத்தோட விளைவுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, இந்த சாபத்தோட விளைவா என்ன பண்றாங்க, துளசிக்கு பாத்தீங்கன்னா நம்ம அரக்கோட அரசன் சொல்லக்கூடிய ஜலதரங்கனுக்கே இவங்க வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையோட கணவர் யாருன்னு பார்த்தா ஜலதரங்கன் வர்றாருங்க. ஜலதரங்கன் பாத்தீங்கன்னா வந்து அவர் பண்ண அந்த பாவங்கள் குற்ற செயலுக்காக சிவபெருமான் தண்டிக்கப்பட்டு வதம் செய்யப்பட்டுறாங்க. பிறகு இந்த அம்மா என்ன பண்றாங்க, அடுத்த பிறவியில மறுபிறவியில துளசி அந்த செடியா வந்து ஜனனமாகி தன்னுடைய அந்த சாபத்தின் பிரதிபலனாகவும் சாப விமோச்சத்தின் பிரதிபலனாகவும் துளசி செடி அந்த துளசி இலை வந்து இன்றாலும் பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து அபிஷேக பொருட்களாகவும் அர்ச்சிக்கும் பொருட்களாகவும் ஆராதனை பொருட்களாகவும் துளசி மாலையாகவும் இன்றாலும் நம்ம பெருமாள் நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டே வரோங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் ஒண்ணு சொல்றாரு அந்த இடத்துல, என்ன கூடயும் எப்பவும் நீ என் அருகாமையில இருக்கக்கூடாது, என் கிட்டக்க நீ இருக்கக்கூடாது, உன்னை வச்சு எனக்கு யாரும் பூஜிய கூடாதுன்னு. அதனால இன்றைய நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா விநாயகருக்கு யாருமே துளசியை வச்சு பூஜையும் பண்ண மாட்டாங்க, அர்ச்சனையும் பண்ண மாட்டாங்க. அந்த துளசி போட்டு அவருக்கு அபிஷேகமோ அர்ச்சனை ஆராதனையோ இருக்காதுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு துளசி வந்து நம்ம அர்ச்சனை செய்யக்கூடாது, துளசி பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு உண்மை கதைங்க. உண்மை கதை மட்டும் இன்று நம்ம எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒண்ணு. விநாயகருக்கும் துளசிக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. விநாயகர் துளசி வைக்க மாட்டாங்கங்க. இதான் தரிசனமான உண்மை. இது மாதிரி நிறைய தகவலோட நான் உங்களுக்கு வேற காலையில சந்திக்கிறேன். அது நீங்க பண்ண வேண்டியதான் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் உற்றார் எல்லாரோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் பிரிய பண்ணீங்கன்னா நம்பர் இருக்கு, எப்ப கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க.